வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் T N P S C success guide YouTube channel. இந்த வீடியோவில் பதினொன்றாம் வகுப்பு economics வறுமை ஒழிப்பு திட்டங்கள் கொடுத்துருக்கு. அதை அந்த ஆண்டு அந்த திட்டத்தினுடைய பெயர்கள் இதை எப்படி shortcut இல் ஞாபகம் வைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அதாவது இந்த கேள்விகள்லாம் எப்படி கேட்கப்படலாம் அப்படின்னா, பொறுத்துக வடிவில் ஐந்து திட்டங்கள் கொடுத்து ஐந்து ஆண்டுகள் கொடுக்கலாம், அல்லது திட்டங்களை ஒரு நான்கு ஐந்து கொடுத்து அதை ஆண்டு அடிப்படையில் வரிசைப்படுத்துக கொடுக்கலாம். கீழே உள்ள எவை எவையெல்லாம் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் அப்படின்னு கேட்கலாம். அந்த மாதிரி கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Group four, group two, group one மூணு கொஸ்டினே எடுத்து பாருங்கள். நிச்சயமாக குறைந்தபட்சம் இதுலேருந்து ஒரு கேள்வி இருக்கும். முதல் பாயிண்ட் இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இருபது அம்ச திட்டம் எப்படி ஞாபகம் வைக்கிறது? ஒரு டைட்டானிக் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அதோட ஹீரோயின் அதை நடிக்கும்போது அவங்களுக்கு இருபது வயசு அப்படின்னா இப்போ எழுபத்தஞ்சு வயசு அப்படின்னு அவங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அதாவது வெரி ஓல்டு பர்சனாக இப்போ மாறி இருக்காங்க. இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இது யாருடைய காலத்தில் அப்படின்னா இந்திரா காந்தி காலத்தில். இதை பேஸ் பண்ணி தான் ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ், அதாவது கிராமப்புற வங்கிகள் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அதனால் இது ரொம்ப முக்கியமான திட்டம். இருபது அம்ச திட்டம் அப்படின்னா எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அதுக்கடுத்து ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம். ஒருங்கிணைந்த இந்த ஒரு வேடை மீன் பண்ணால் ஒரு வீடுன்னு இருக்குன்னா அந்த வீட்டில் எல்லாருமே ஒருங்கிணைந்து ஒரே நேரம் கூடக்கூடிய டைம் நைட்டு ஏழு டு எட்டு. அந்த டைம் தான் சாப்பிட்றது, எல்லோரும் சேர்ந்து உட்காந்து பேசுகிறது. அந்த மாதிரி ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் ஐஆர்டிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. எப்படி ஞாபகம் வைக்கிறதுனா நைட்டு ஏழு டு எட்டு தான் ஒருங்கிணைந்து இருக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அதுக்கடுத்து ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி. ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி. ஒரு வேலைக்கு போகாத இளைஞன் அவருக்கு எப்போ வேலைவாய்ப்பு பயிற்சி கொடுக்கலாம், சுய வேலைவாய்ப்பு வர்றதுக்கு பயிற்சி எப்போ கொடுக்கலான்னா பத்தொம்போது வயசுலேருந்து எழுபத்தொம்போது வயசு வரைக்கும் அவர் கொடுக்கலாம். நிறைய பேர் நண்பர்கள் கூட கிண்டல் பண்ணுறது உண்டு, வேலைக்கு போன நண்பன் வேலைக்கு போகாத நண்பனை. ஆமாம், நீ பத்தொம்போது வயசுலேருந்து எழுபத்தி ஒம்பது வயசு வரை சுய வேலைவாய்ப்புக்கு பயிற்சியை எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்கிறது உண்டு. பத்தொம்போது எழுபத்தி ஒம்பது அதை ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாமா? ட்ரைசம். அப்போ ட்ரைசம் அப்படின்னா பத்தொம்போது எழுபத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அடுத்து வேலைக்கு உணவு திட்டம், உணவு food for work plan F W P. ஏழு நாளும் நமக்கு உணவு தேவை, ஏழு நாளும் நமக்கு உணவு தேவை. அதனால தான் வேலைக்கு உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க. அப்போ ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அதுக்கடுத்தா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அப்பளே பார்த்தோம். ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி பத்தொம்போது வயசுலேருந்து எழுபத்தொம்போது வயசு வரைக்கும் கொடுப்பாங்க. கொடுத்த மறு வருஷம் வேலை கிடைக்கும். அப்போ எண்பதாவது வயசில் வேலை கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், நேஷ்னல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அப்போது வேலைவாய்ப்பு பயிற்சி கொடுத்த மறுவருடம் எழுபத்தி ஒம்போதுக்கு மறுவருடம் ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.
அதுக்கடுத்து ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு திட்டம். நிலமற்றோர், அதில் நிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சிங்களேன், அது மூணு எழுத்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் R L E G P, R L E G P employment guarantee programme அப்படின்னு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம், ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வேலை கிடச்சிது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எண்பத்தி ஒம்பது வரை ஜாலியாக இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஜவஹருங்கிறது ஜாலின்னு வச்சுக்கலாம். ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. மகாத்மா காந்தி தேசக தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், Mahatma Gandhi national rural employment guarantee scheme அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாயிரத்தி ஆறு. அதாவது கிராமப்புறங்களில் இந்த வேலை திட்டத்தை நூறு நாள் வேலைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா குளத்து வேலைன்னு சொல்லுவாங்க. அப்போ குளம்னா நீர்நிலை, அந்த பகுதிகளை புனரமைக்கிறது. அப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு, அப்போ குளத்தையே புனரமைக்கிற மாதிரி ஆற்றையும் புனரமைப்பாங்கல்ல, ஆறு. அப்போ தே மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு, ஆறில் முடியுதா, அப்போ ஆற்றில் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது நூற்றி ஐம்பது நாள் வேலை பார்க்கணும் வருடத்துக்கு அப்படின்னா அது ஆற்று பகுதியில் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிரம் கிராம் சதக் யோஜனா. அதாவது கிராம்னா கிராம, சதக்னா சாலை வசதிகளை, அதாவது போக்குவரத்து ச பயன்படக்கூடிய இடங்களை மேம்படுத்துறது. ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா. எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு ஆதர்ஸ் வித்யாலயா அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு. அது டென்த்து வரைக்கும் இருக்குது, அதில் டென்த்து வரைக்கும் இருக்குது. அது கிராமத்தில் தான் இருக்குது. அது போகக்கூடிய சாலை ரொம்ப சத சகதி நிறைந்ததாக இருந்தது ஒரு காலத்தில், இப்போ நல்லா இருக்குது. அப்போ ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா, பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா ரெண்டாயிரத்தி பத்து. ஆதர்ஸ் ஸ்கூலில் டென்த்து வரைக்கும் தான் இருக்குது, லெவன்த்து டுவெல்த்து கிடையாது. அப்போ ரெண்டாயிரத்தி பத்து. அடுத்ததாக அதோட கண்டினியூஷன் தான் பாரத் நிர்மான் யோஜனா. பாரத் நிர்மான், நிர்மான் அப்படின்னா அதாவது ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அந்த குழந்தை ஜட்டி போடாமல் இருக்குது, அது பெரிய விஷயம் இல்லை, அது நிர்வாணமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பாரத் நிர்மான் யோஜனா ரெண்டாயிரத்தி ஐந்து. ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், அப்படி ரெண்டு வயசு குழந்தை ஒரு ட்ரெஸ் போடாமல் ஷர்ட் போடாமல் இருக்குது, ஒரு ஜட்டி போடாமல் இருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ பாரத் நிர்மான் யோஜனா ரெண்டாயிரத்தி ஐந்து முழுக்க முழுக்க ஆண்டை படிப்பிற்காக ஞாபகம் வைக்கிறதுக்காக மட்டுமே இது சொல்லப்படுகிற shortcut. யாருடைய மனதையும் புண்படுத்தியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அடுத்து இந்திரா ஆவாஸ் யோஜனா. இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு. இந்திரா ஆவாஸ் யோஜனா. ஆவாஸ் அப்படின்னா வீடு கொடுக்கறது சம்பந்தமான திட்டங்கள். ஆவாஸ், இந்திரா ஆவாஸ் யோஜனா எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு. இந்திரா ஆவாஸ் யோஜனா எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறு. இதை இயரை ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் செய்யணும். அடுத்து ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம். ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம். மகாத்மா காந்தி கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வந்துச்சு ரெண்டாயிரத்தி ஆறு வந்துச்சு இல்லையா? அப்போ கிராமப்புறங்களில் ரெண்டாயிரத்தி ஆறுனா ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி ஐந்துலேயே ஜவஹர்லால் நேரு நகர்ப்புறத்துக்கு ஜவஹர்லால் நேரு பேரில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஐந்து அப்படின்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் அப்படின்னு வரும், எம்ஜி நரேகா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. நகர்ப்புறம்னா அதுக்கு ஒரு வருடம் முன்னாடி. அடுத்து ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. ராஜீவ்ங்கிறது ஒரு பையன், ஆவாஸ்னா வீடுன்னு சொன்னால் ராஜீவ்ங்க பையன் ஆவாஸ் வீட்டுக்கு ஒம்பது மணிக்குள்ளே வந்துடணும். ரெண்டாயிரத்தி ஒன்பது ராஜீவ்ங்கிற பையன் வீட்டுக்கு ஒன்பது மணிக்குள்ளே வந்துடணும். ரெண்டாயிரத்தி ஒன்பது தேசிய ஊரக நலத்திட்டம். அப்போ அப்போ பாரத் நிர்மான் யோஜனா, சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ட்ரெஸ் போடாமல் உட்காந்துருக்கு. ரெண்டாயிரத்தி ஐந்து அது ஆரம்பித்த ஆண்டு. அதே ஆண்டில் அப்படி இருந்ததுனால ஊரகத்தில் நிறைய நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. நிறைய நலத்திட்டங்கள் அதே ஆண்டில் ரெண்டாயிரத்தி ஐந்து பாரத் நிர்மான் யோஜனாவும் தேசிய ஊரக நலத்திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து இந்த ரெண்டும். அடுத்து தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். வாழ்வாதாரம் எப்படி கொடுக்கலாம்? ஒவ்வொருத்தரையாக செலக்ட் பண்ணி அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒன்று ஒன்று அப்படி இருக்கலாம். ஒவ்வொருத்தரையாக செலக்ட் பண்ணி தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம், வாழ்வாதாரம் தேவையான கடன்களோ இல்லை தொழில் பயிற்சிகளோ ஏதாவது மானியமோ அந்த மாதிரி கொடுக்கலாம். தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அதுக்கடுத்து தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. பதிமூணு மூணை கையில் எத்தனை அப்படின்னு ஒரு ஆள் கேட்டாலும் தூரத்தில் நிற்காங்கன்னா எப்படி காமிப்போம்? மூணு விரல், கடைசி மூன்று விரல்களை எடுத்து காமிப்போம். மீதி இரண்டு விரல்களையும் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி வச்சா அந்த மீதி மூணு விரலையும் நீட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ மூணு அப்படின்னா உணவு எப்பவுமே சூப்பர், சாப்பாடு எப்பவுமே சூப்பர். உணவு பாதுகாப்பு திட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று. பதினொன்றாம் வகுப்பில் economics பொருளாதாரத்தில் பத்தாவது பாடம். இந்த பாடத்துலேருந்து நிச்சயமாக ஒரு கேள்வி கேட்கும். கேள்வி எல்லா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட கேள்விகள் இருந்திருக்கே தவிர இதில் கேள்வி இல்லாமல் இல்லை. இதை முழுவதும் இரண்டு மூன்று முறை எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு இரண்டு கேள்விகள் உங்களால் பதிலளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா நன்றி அப்படின்னு கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.